வணக்கம்.
வணக்கம்.
டிவிகேக்கு இன்னொரு மூணு லெட்டர் சிபிஐ அப்படின்றது இப்போ பெரிய தலைவலியாக மாறின மாதிரி தெரியுது. அந்த வழக்குக்கு சிபிஐ மாற்றப்பட்டிருந்தாலும் டிவிகேன்ற கட்சி வந்து சிபிஐ ஏன் கேட்டாங்க? இல்லை நேரடியாக அவங்க கேட்கலனா கூட இன்னைக்கு பாருங்க சிபிஐ கேட்டதுனால தான் பிஜேபி கண்ட்ரோலுக்குள்ள அடுத்து என்டிஏக்குள்ள போறாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
சார், இது இது ப்ரூவன் ஃபேக்ட். கோர்ட் ஆர்டர்ல தெளிவா இருக்கு, என்ன யாருக்கும் யாருக்கும் வாதம் அப்படின்றது. இது மதுரை ஹைகோர்ட்லேருந்து வந்த சில பெட்டிஷன்ஸும் சேர்த்து அதில் வந்திருக்கு. அதில் ஃபைல் பண்ணவங்க டிஸ்மிஸ் ஆனதுக்கப்புறம் அங்கே பாதிக்கப்பட்ட ஒரு ஒருத்தர் வந்து அந்த மேற்கோள் காட்டி கூட ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ இது பல்வேறுபட்ட வழக்குகள் இருக்கு. இதில் வெறும் சிபிஐ மட்டும், சிபிஐயோ இல்லைனா டிவிகே கேட்ட இதை தனிநபர் ஆணையமோ இல்லைனா எஸ்ஓபி மட்டும் இல்லை, இதில் இந்த மூணுமே இன்டர்லிங்க்டான விஷயம் தான். அது நம்ம எப்பவுமே அதே ஸ்டாண்டு தான். சிபிஐ வந்து தன்னை தன்னிச்சையாக இயங்கக்கூடிய சக்தியா உருவாக்கப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு அப்படி இயங்குதா அரசியல் ப்ரெஷர்ல அப்படின்ற கேள்வி நமக்கு எப்பவுமே இருக்கிறது தான். இந்த விஷயத்துல ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் என்னன்னா, கோர்ட் மானிட்டர் மானிட்டரான ஒரு கமிட்டி கிட்ட அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்கனால அதே மாதிரி அந்த கமிட்டி தான் டைரக்ஷன் செட் பண்ணும். நீங்க இந்த டைரக்ஷன்ல தான் ஒர்க் பண்ணணும், எவிடன்சஸ் அவங்க சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கும் மானிட்டர் பண்ணுறதுக்கு மேற்கொண்டு இன்வெஸ்டிகேஷன் லைனே டிசைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த கமிட்டிக்கு தான் இருக்கு. அந்த அந்த ப்ராப்ளம் வராது. எப்பவும் போல டிஎம்கே வைக்கிற விமர்சனங்கள் தான். அவங்களே வந்து இப்படியும் சொல்லுவாங்க அப்படியும் சொல்லுவாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது.
இல்லை, ஆனால் டிவிகே தரப்புலையுமே இப்போ அவங்க சிபிஐ கேட்கல, வேற ஒரு பெட்டிஷனர் கேட்குறாரு, அந்த அடிப்படையில் கொடுக்குறாங்க.
ம் கேட்டிருக்காங்க.
இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. இவங்க ஸ்டாண்ட் வந்து சிபிஐ வந்து பிஜேபியினுடைய கைப்பாவையா இருக்கு, அங்கே நேர்மையான விசாரணை நடைபெறாது.
ம்
என்னதான் இங்கே ஒரு மெக்கானிசம் இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு எதிர்ப்பையாவது பதிவு செஞ்சிருக்கணுமே, பதிவு செய்யலையேன்ற கேள்வியும் வருது.
ம் இல்லை, அதுல மாற்று கருத்து இல்லை. இதுலயும் ஆர்டர்லயும் வந்து அது அந்த மாதிரி எதுவும் ரிப்போர்ட் ஆகலை, இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்ட்டு. பட் இது வெறும் ஆர்டர் தான், ஃபுல் ஜட்ஜ்மெண்ட். அது இந்த ப்ரொசீடிங்ஸ்ல என்னென்ன வாதங்கள் வச்சாங்க, அந்த ஹியரிங்ஸ் என்னென்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. இது இந்த இன்டர்மீடியட் ஆர்டர் தான். நம்ம இன்னொரு டூ எயிட் வீக்ஸ் டைம் இருக்கு திருப்பி அஃபிடவிட்லாம் ஃபைல் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து வெறும் கோர்ட் ஸ்டேட் மட்டும் இல்லை, எல்லா இதில் இன்வால்வ் இருக்க யா எல்லாருமே அதில் ஃபைல் பண்ணலாம். அது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அந்த மோஷன் பார்த்துட்டு உண்மையிலேயே அது வந்து அரசியல் இருக்கா அதில் இல்லை நேர்மையாக நடக்குதான்னு பார்த்துட்டு வேணும்னா அப்புறம் ஃபியூச்சரில் ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுவரையும் சிபிஐ கைக்கு போன வழக்குகள் இருக்குல்ல, எத்தனையோ வழக்குகள் இங்கே தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான பிரச்சனைகள் கூட சிபிஐ கைக்கு போயிருக்கு.
ம்
அந்த வழக்குகள்லையும் இதுவரையும் நீதி கிடைக்கல, அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னும்.
எனக்கு பர்சனலாக அந்த நெருடல் இருக்கு. ஏன்னா அதில் அந்த ஆர்டரில் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை ரிப்போர்ட் பண்ணணும், தேவைப்பட்டா கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. எனக்கு அங்கேயே வந்து என்னது ஒரு மாசமா, ஃபர்ஸ்ட் இதுக்கே ஒரு மாசமான்ற ஒரு ஒரு இது எண்ணம் வந்துருச்சு. இப்போ இது இன்னும் எத்தனை நாள் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இப்போ ஒரு எஸ்ஐடி மட்டும் இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு மூணு மாசம் டைம்ல நமக்கு ஒரு ஒரு அவுட்லைனாவது நமக்கு கிடைச்சிரும், என்ன எதை நோக்கி போகுதுன்னு. ஏன்னா நாங்கள் சனி ஞாயிறு போன சனி ஞாயிறு பதினாறாம் காரியத்துக்கு ஒவ்வொரு ஊர் மக்களை போய் பார்க்கும்போது என்னதான் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாலுமே ஒரு சில பேர் அவங்க காதால கேட்ட விஷயங்கள் ப்ளஸ் என்ன சொல்லணும்ன்றது மிரட்டல் வந்ததோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்றாங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து உண்மை என்னன்றது அவங்களுக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு.
அந்த அழுகெல்லாம் வந்து மனசுக்குள்ள என்ன என் மனசுக்குள்ள இன்னும் மறையவே இல்லை. ஸோ அவங்க அந்த பணம் காசுன்றதை விட நிறைய பேருக்கு அந்த உண்மை நடந்தது எப்படின்ற தெரியணுன்ட்டு. அதுல ஒரு ஆர்மி மேன் பார்க்குறேன், கல்லு மாதிரி தான் இருக்காரு. ஆனா மனசுக்குள்ள அவ்வளோ அழுத்தம் வச்சிருக்காரு. லைக் ரெண்டாம் தேதி தான் வந்தார் அவர். செப்டம்பர் ரெண்டு தான் அவர் வந்து ரிட்டையர் ஆயிட்டு வந்திருக்காரு. பதினாலாம் தேதி ஏதோ புது வீடுக்கு பால் காய்ச்சி மூவ் ஆயிருக்காங்க. இது இருபத்தி ஏழாம் தேதி நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் தான் ஒரு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஒரு குழந்தை, ஒரு பொன் குழந்தை இருக்கு. பார்த்துக்கிறது இப்போ தாயார் இருக்காங்க. பட் ஆனால் அந்த மனுஷன் வந்து ரொம்ப அழுத்தமா இருக்காரு. அந்த சில பேர் அழுதுருவாங்க, அவங்க சாவு எவ்வளவோ சாவு பார்த்தவங்க. பட்டு சொந்த குடும்பத்துல அதுவும் ரிட்டையர் ஆயிட்டு ஃபேமிலியோட இப்போ இதுக்கப்புறமா ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணா, இத்தனை நாள் நாட்டுக்காக ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிற அந்த மனநலமெல்லாம் அது வேற. ஸோ நடந்தது என்னன்றது அது அதுதான் நம்ம டிசர்வ் பண்ற உண்மை.
இப்போ இத்தனை நாள் கழிச்சும் அங்கேருந்து விஜய் தரப்பு மேலேயோ அல்லது டிவிகே மேலேயோ மக்களுக்கு கோபம் வராமல் இருக்குல்ல, அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, சர்ப்ரைசிங்லி அது எனக்கு மேபி ஆல்டர்னேட்டிவ் தாட்ஸாக நான் யோசிக்க மாட்டேன். இத்தனைக்கும் ஹைகோர்ட்டை திருப்பி வரும்போதெல்லாம் நான் நினச்சிட்டேன் முடிஞ்சிச்சா சோலி அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் வந்து மக்கள்கிட்ட இருந்து ஆதரவு அது வரும்போது எனக்கு அதை எப்படி புரிஞ்சுதுன்னா, ஒருவேளை டிஎம்கேவோட வேலைகள்னால தான் அந்த எதிர்ப்பே வந்துச்சு. அவங்க பாட்டு அமைதியா இருந்திருந்தா கூட இவ்வளவு தூரம் மாட்டி இருக்காது. மேபி விஜயநாமர கூட கோவம் வந்திருக்கலாம். அவங்க எடுத்த எக்ஸ்ட்ரா கேர் தான் வந்து மக்களோட ஆதரவு விஜயனா பக்கம் போறதுக்கு காரணமும் கூட எனக்கு ஒரு தோணல் வருது. அது போக இப்போ இப்போ நம்ம குடும்பத்துல ஏதோ ஒரு இப்ப தம்பி தப்பு பண்றான்னா தலைமையில தட்டி இது பண்ணுவோம். இப்ப அண்ணன் தப்பு பண்றான்னா ஏன்னா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் என்ன செய்யணும் அடுத்து என்ன செய்யணும்னு நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி ஒரு விஜய் நான் ஃபேமிலியில பாக்குறனாலதான் அந்த எண்ணம் வருதோ என்னமோ. சரி ஆயிடுச்சு அடுத்தது பார்ப்போம் அப்படின்னு மூவ் ஆன் ஆயிட்டாங்களோ மக்கள் அப்படின்றது அந்த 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 கனெக்ட் குடும்பத்துல ஒருத்தன் கனெக்ட்னால அது நகருதுன்னு
அது வந்து விஜய்க்கு கிடைச்சிருக்க ஒரு அட்வான்டேஜாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு இவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்களான்ற கேள்வியும் வருது இல்லை டிவிகே தரப்புல இருந்து.
இருக்கு இருக்கு இருக்கு.
இவ்வளோ நம்பிக்கை வைக்கிறாங்க, இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க, இல்லை கோபமே படாமல் அமைதியாக இருக்காங்க, இது யாருக்குமே நடக்காது. ஆனால் அந்த அதே விஷயத்தை இவங்க சைட்லேருந்து எதிர்பார்ப்பாங்கல்ல.
டெஃபினட்டா மாற்று கருத்தே இல்லை. நானும் கூட பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நடந்த அன்னைக்கு I was in Chennai. பத் என் பசங்க இருந்தாங்க, கரூர்ல இருந்தாங்க, ஹாஸ்பிட்டலில் போனாங்க. போயிட்டு அங்கே நல்லா பார்த்து சொன்னாங்க. அவங்க எனக்கு சொன்னது என்னன்னா, துண்டு போட்டு ஒருத்தவங்க கூட நிற்க விடல ப்ரோ, எல்லாரையும் அடிச்சு தோத்துறாங்க. துண்டு போட்டு இருந்து கார்ல கார்லையும் கொடி இருக்கக்கூடாது, தோல்லையும் துண்டு இருக்கக்கூடாது. தோல் T V K, specially for T V K ஓகேங்களா.
அது டிவிகேக்கு மட்டுமா இல்லை வேற எந்த கட்சி? Okay okay. ஓ
மற்றவங்களும் துண்டு பெருசாக போட்ட மாதிரி தெரியல. பட் ஆனால் டிவிகேக்கு இது இருந்தது. மற்ற கட்சிக்காரங்களும் இருந்திருக்காங்க, ஆனால் அவங்களும் துண்டு போடலை.
ஓகே ஓகே. யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறது யாரு அங்கேருந்து?
இல்லை, காவல்துறை மூலியமா அது நடந்திருக்கு.
ஓகே.
காவல்துறை மூலியமாவே இது பண்ணிருக்கு. இப்போ ஈவன் அங்கே பெட்டாலியன் இறக்குனாங்க இல்லையா, அங்கே ஸ்பாட்ல அங்கே அடிச்சு விரட்டினதை துண்டு போட்டவங்க தான் பார்த்து குறிப்பாத்து அடிச்சுக்கிறாங்க. பொதுமக்கள் அங்கேருந்து கலைக்கிறது கான்செப்ட் இது விஷயம். பட் அடி அடி வாங்கினது யாருன்னு போட்டா துண்டு போட்டவன். அவன் துண்டு கைட்டிட்டு ஓடினதுக்கு அப்புறம் அவன் அவனை ஓட விட்டாங்க.
துண்டு தோல்ல இருக்கிற வரைக்கும் அடி விழுந்துருக்கு. அது விஷயம். இது என்னன்னா வந்து டிவிகே எனக்கு கூட தோணுச்சு, அதான் சொன்னேன் இல்லையா, அவர் அங்க போயிருக்கணும் அப்படின்னு. அப்படி பண்ணியிருந்தா ஒரு ஹீரோ, அந்த அந்த ஒரு லீடரா ஒரு ஒரு மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கும். பட் ஆனா வந்து இதே கட்சிகள், மற்ற கட்சிகள் வந்து என்னடா சினிமால பண்றதெல்லாம் இங்க பண்ணுங்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வை திரும்பத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் எங்கேயோ வந்து மைண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாருன்னு நினைக்கிறேன். லா அபைடிங் சிட்டிசன் தான் இருக்கணும், அதுல நம்ம அதுல இருந்து டிவியேட் ஆகக்கூடாது, எந்த ஆங்கிளையும் டிவியேட் ஆகக்கூடாதுன்ட்டு அவர் பர்சனலா கட்சியோட கட்டமைப்பு, கட்சியில இருக்கிறவங்க நிர்வாகிகள், தொண்டர்கள், மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ அவர் பர்சனல் லா அபைடிங் சிட்டிசனா இருக்கணும்னு ரொம்ப மனசுல ஆழமா உட்காந்துச்சோ என்னமோ தெரியல. மேபி அதனால தான் அந்த ஒரு மெச்சு நான் ஒரு ஒரு வகையான மெச்சூரிட்டி, இந்த சைலன்ஸ் இருக்கிறது ஒரு வகையான மெச்சூரிட்டி. இந்த நேரத்துல வந்து கோவத்துல எவ்வளவோ பண்ணிருக்கலாம், ஓகேங்களா. இவங்க டிவிகே மேல வந்த விஷயத்த திருப்பி இவங்க ஒரு ரிப்பல்ஷனா பண்ணிருக்கணும்னு நினைச்சுன்னா எங்கேயோ போயிருக்கும். பட் அப்படி பண்ணல. அஃப்கோர்ஸ் வாரியர்ஸ் வந்து விஜயன் அமைதியா இருந்தாலும் இவங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அவரோட மெச்சூரிட்டியா அதை நான் பார்க்குறேன். எனக்கு இது வந்து ஒரு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தது தான் அந்த நியோ பாலிடிக்ஸ்குள்ள நகர விஷயம். பட் ஆனா வந்து நடந்ததுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டா அது வந்து போக போக தான் தெரியும் இந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து வருதுன்ட்டு. ஏன்னா இது வரைக்கும் அவர்கிட்ட இருந்து பெருசா வரல. ஒரு ஃபர்ஸ்ட் டே ஒரு சின்ன ஒரு கண்டன இது வந்து ஃபீல் பண்ணி போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு டீட்டெயிலாக நிவாரணம் சொல்லியிருந்தாரு. அப்புறம் ஒரு மூணு நிமிஷம் நாலரை நிமிஷம் வீடியோ ஒன்று இருந்தாரு.
வீடியோ ஒன்று.
அப்புறம் நேற்று நீதி வெல்லும்னு போட்டிருந்தாரு. அவர் என்னைக்கு அதை பத்தி ஓப்பனா பேசுறாரோ அன்னைக்கு தான் அவர் அவர் எடுத்த எடுக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு நமக்கு புரியும்.
இப்போ அவருடைய முன்னணி தலைவர்கள் இருக்காங்கல்ல கட்சியில, அவங்கெல்லாம் இத்தனை நாளாக இல்லாமல் நேற்று இந்த சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்ட பிறகுதான் வெளியில வராங்க.
எஸ்,
அது ஒரு பாசிட்டிவான விஷயமா? ஒரு தலைவர்களாக இருக்கிறவங்க பிரச்சனைன்னு வரும்போது
அதுதான் இத்தனை நாளா நடந்துட்டு இருந்த அரசியலுக்கும் இங்கேக்கும் நான் இது வந்து நான் தான் சொல்றேன், பாயிண்டா பிளாக் அண்ட் ஒயிட்டா பார்க்கும்போது ஒரு ஒரு ரெகுலர் பாலிடிக்ஸ் பொலிட்டீஷியன் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா என்னை அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நேராக போய் சரண்டர் ஆகிறது. ஒன்று கோர்ட்ல போய் சரண்டர் ஆகணும், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேயே போயிட்டு இது பண்ணணும். இல்லை போலீஸ் தேடி வந்தாங்கன்னா சம்மன் இருக்கான்னு கேட்க, இந்த மூணு ஆங்கிள் தான் ஏதாவது ஒன்று இருக்கும். இந்த அப்ஸ்காண்ட்ன்றது ஆக்சுவலா வந்து கோர்ட் வைஸே அது தப்பு கிடையாது, ஓகேங்களா. கோர்ட்டு படி அது தப்பு கிடையாது. நம்ம வந்து தேடப்பட்ட குற்றவாளி அறிக்கப்பட்டு கவர்மெண்ட் அறிவிச்சு காணாம போயிருந்தாதான் வந்து தனிப்படை, அதுதான் அந்த ஆங்கிள் வேற. அந்த மாதிரி தேடப்பட்ட குற்றவாளின்னா எங்கேயுமே அறிவிக்கல. அவங்கவுங்க அவங்களோட பிளேஸ்ல பிரைவசில இருந்தாங்க, அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா நான் ஓப்பனா சொல்றாங்க, போலீஸ்காரங்களுக்கு தெரியாதாங்க எங்க இருக்காங்க. போலீஸ்காரங்க தெரியாம இங்க யாரா ஏதாவது நகருமா?
இல்லை, அதுக்கு ஒரு லைன் சொல்கிறாங்க, டிஎம்கே தான் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுருக்கு, அதில் ஏதோ ஒரு கேம் பிளான் இருக்கு.
இல்ல இல்ல அவங்க அவங்க கண்காணிப்புல இருப்பாங்க. நீங்க போலீஸ் கண்ணு மீறி இங்க எதுவுமே நடக்காது. அவங்க கண்காணிப்புல இருந்தா யாருமே தப்ப முடியாது. நீங்க எங்க போனாலுமே அவங்களுக்கு தெரியும், வச்சுன்னு இருப்பாங்க. ஆஹ் அங்க இருக்கிறாங்கன்னு தெரியும், கண்காணிப்புல வச்சிருப்பாங்க.
இல்லை, அதாவது இவங்களை அரெஸ்ட் பண்ணால் இவங்க இவங்களுக்கு ஒரு மாஸ் கிடைச்சிரும், இல்லை அவங்களுக்கு ஒரு வேல்யூ இதாயிரும்.
பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் டிஃபரன்ஸ் இது வரும். நீங்க ஒண்ணு இல்ல, அன்னைக்கு ஆனந்தனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பெண்கள்லாம் சேர்ந்து விஜயனோட லெட்டர் கொடுத்தாங்க. அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணும் போய் ஒரு ஒரு சின்ன இது இருந்தது, ஓகேங்களா?
ஆமா.
அவர் அதை எக்ஸ்லேட் பண்ண விடல. எக்ஸ்லேட் பண்ண அவர் வந்து நினைச்சிருந்தாருன்னா அன்னைக்கு டி நகர் ஃபுல்லாவே பிளாக் ஆயிருக்கும். நினைச்சிருந்தா அவர் நினைச்சிருந்தாலே நீங்க விஜயனா வரைக்கும் கூட போக வேணாம். ஏன்னா அந்த இது விஜய் மக்கள் இயக்கத்தை வந்து ரொம்ப வருஷம் மேனேஜ் பண்ணியிருந்தவர் அவர். அவ்வளோ பசங்க, ஏன்னா நீங்க பேனர்லாம் பார்க்கலாம், விஜயனா படம் ஒரு பக்கம், இவர் படம் இருக்கும். ஆனந்தனவும் அந்த பசங்க மத்தியில மனசுல இருக்காங்க. ஸோ ஆனந்தனம் மேல கை வச்சா கண்டிப்பா அதுக்கான ரிப்பல்ஷன் இருக்கதான் செய்யும். அது அது வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஒரு பக்கம், அதுக்கப்புறம் வருது. பட்
இல்ல டிஎம்கே ஆனா எதனால நடவடிக்கை எடுக்காம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க நினைச்சிருந்தா அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி
பண்ணிருக்கலாம். பட் டிஎம்கே சைடே மா நிறைய விஷயம் மாற ஆரம்பிச்சிச்சே.
அவங்களுக்கு எதிராக போயிடும் நினைச்சு
எதிராக ஆல்ரெடி சில விஷயம் திரும்பினால் தான் வந்து அடிக்கடி வந்து முதலமைச்சர் ரெண்டு மூணு தடவை சொன்னாரே, இது பண்ணாதீங்க, அவதூறு பரப்பாதீங்க, அவதூறு பரப்பாதீங்க. ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுருக்கலாமே, ரெண்டு தடவை சொன்னார் அவர். அதாவது ரெண்டு வெவ்வேறு சீக்வன்ஸ்ல சொன்னார் அந்த விஷயத்தை. ரெண்டாவது தடவை இன்னும் காட்டமா போய் வழக்கு போடுவோம்னு சொல்லிட்டு அப்புறம் வழக்கும் போட்டாங்க. அது வேற விஷயம். ஏன் ஆனா டிஎம்கே செந்தில் பாலாஜி அவர் மேல போடல. எம்எல்ஏவா இருக்கனாலே எக்ஸ் மினிஸ்டரா இருக்கனால தெரியல. ஏன்னா அவரும் பரப்புனார் இல்லையா, வீடியோ எல்லாம் போட்டு காட்டினாரு. அவர் மேல எதுவுமே வழக்கு போடல. நியாயத்துக்கு கே கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்கும்போது எதுவுமே பேசக்கூடாது. ஆனா அவர் பேசினார். அப்போ அது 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 அந்த விஷயம்லாம் மக்கள் பாக்குறாங்கல்ல. ஸோ இப்போ இங்க கை வச்ச ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சிம்பிளா சொல்றேன். நடந்ததுக்கு கவர்மெண்ட் சைட்ல யாராவது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து, ஓகேங்களா, ஏதோ ஒரு எஸ்பியோ, எஸ்பி வேண்டாம், டிஎஸ்பியை, ஓகேங்களா, டிஎஸ்பி தான் கூடவே இருந்தது. அவரை டெம்பரரி சஸ்பென்ஷன்லையாவது உட்கார வச்சு இவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இது நியூட்ரல். ரெண்டுமே நடந்திருக்கும். ஆர்டினன்ஸ் ஆக்ஷன் ரெண்டுமே ஆக்ஷன் இருக்கும்.
டிவிகே சைடும் ஆக்ஷன் இருந்திருக்கணும், கவர்மெண்ட் சைடும் இருந்திருக்கணும்ன்ற.
ரெண்டுமே நடந்திருந்தா நியூட்ரல். இங்க ஒன் சைடா திரும்பும் போது தான் மக்களோட மக்கள் பார்வை டிஎம்கே எதிராக திரும்ப ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து இதுக்கப்புறம் எடுத்தா அது இன்னும் மேற்கொண்டு பிரச்சனைகளை உண்டாக்குன்றனால சைலண்டா வச்சிருந்தாங்க. இன்னொன்று கோர்ட்ல வந்து பல்வேறுபட்ட ஹியரிங். நீங்க போன சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல அதுதான், மெட்ராஸ் ஹைகோர்ட்ல எதுக்கு அந்த கேஸ் எடுத்தீங்க, நீங்க நியாயத்துக்கு அங்கதானே டிவிஷன் பெஞ்ச் தானே அமைச்சிருக்கணும். நீங்க அதை வந்து சூமோட்டோவா அதுக்கு அதை அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டு ஏற்கனவே விஜய்னு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸ்டீன்த் இதுல செப்டம்பர் மாசம் வந்து அந்த கைட்லைன்ஸ் செட் பண்ணணும், எங்களுக்கு அந்த வழிமுறை பெர்மிஷன் கொடுக்கணும். அங்கேயும் சூமோட்டோவா ஜட்ஜ் என்ன பண்ணாரு, நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை நீங்க வந்து கைட்லைன்ஸ் ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லி ஒன்று பெட்டிஷன் ஃபார்ம் பண்ணாரு. இன்னைக்கு அந்த பெட்டிஷன் வந்து மதுரை டிவிஷன் தான் சீஃப் ஜஸ்டிஸ் தான் விசாரிக்கணும்ட்டு சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. தேர்ட்டி நைன்த் பாயிண்ட்ல இருக்கு. ஸோ வந்து நமக்கு இன்னும் அந்த கிளாரிட்டி கிடைக்கவே இல்லை. இது மத்தியில வந்து இவங்க என்ன ஆக்ஷன் செஞ்சாலும் டிஎம்கே அது எதிராக திரும்பத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால மேபி அவங்க வாட்ச் அவுட்ல மட்டும் வந்திருப்பாங்க.
நேற்று ஆதவ் அர்ஜுனா ஒன்று சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் விஜய் தத்தெடுக்க போறாரு அப்படின்னு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் வேற ஒரு ரியாக்ஷனும் பண்றாங்க. ஏன் தத்தெடுக்கணும், கரூர் தொகுதியிலேயே விஜய் நிற்கலாமே, நின்னாரு அப்படின்னா உண்மையிலேயே மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்கு, அவர் மேல தப்பு இல்லை அப்படின்னா அது தேர்தலையும் பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ இதுல வந்து செந்தில் பாலாஜி கிட்ட சண்டை போடுறது அருவக்குறிச்சா அவர் நிக்கிறாரு, இது கரூர் அப்படின்னு நம்ம அப்படி பிரிச்சுக்கிட்டா கூட சரி, நீங்க அங்க போய் சண்டை கட்டணும். ஏ அவரோட டார்கெட் ஆக்சுவலா வந்து செந்தில் பாலாஜி கிடையாது. அவர் ஆரம்பத்துல இருந்தே வந்து டிஎம்கேவோட தலைவரா இருக்கிற ஸ்டாலின் அவரை தான் எதிர்த்துன்னு இருக்காரு.
இல்லை, அதனால இப்போ அவர் கொளத்தூர்லயோ இல்லை சேப்பாக்கத்துலயோ நிற்க போறது இல்லை.
அது கொளத்தூர் இல்ல நான் நான் சொல்றேன்.
எதனால நான் கரூர் கேட்குறேன்னா, இப்போ இந்த கரூர் துயரம் இல்லை இந்த சம்பவம் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பிளாக் மார்க் ஆயிருச்சு டிவிகே.
இல்ல
அவங்க கெரியர்ல வேற எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது. இது வந்து இன்னைக்கு இத்தனை நாள் அவங்கள வெளியே வர விடாம முடக்கிருச்சு.
இது ஆயுசுக்கும் இருக்கு.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல போய் நின்று உண்மையிலேயே மக்கள் ஆதரவு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த ஒரு கரையை வந்து துடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தானே.
இல்ல அதுல மாற்று கருத்து இல்ல. அது வந்து மேபி அது அடுத்த ஸ்டேஜா கூட பண்ணலாம். ஆனா இது இது என்னன்னா வந்து இவரை பார்க்க வந்து இறந்த மக்கள், அவங்க குடும்பத்துக்கு நீ வந்து ஒரு தடவை போயிட்டு நிவாரணம் கொடுத்துட்டா அதோட முடியாது. இப்ப நீங்க இவர் கூட ஜேபிஆர் ஒரு அவர் கூட ஓனர் ஓனர் மருமகன் கூட வந்து மாசம் அஞ்சாயிரம் ரூபாவும் சப்போஸ் அதாவது வேலை செய்ய முடியாதவங்களுக்கு வேலை செய்ய, அதாவது படி நல்ல படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்பும் இன்சூரன்ஸும் போட்டு தர முடியும் தரோம்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா, மரிய வில்சன்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க இனிஷியேட்டிவ் அது என்னன்னா லைஃப் லாங் அது இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஏன்னா இவங்களை பார்க்க வந்தவங்க கவர்மெண்ட் வந்து அந்த பத்து லட்சம் கொடுத்தவரை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எந்த ப்ரொசீடிங்குமே கிடையாது. அவங்க எதிர்த்து ஏதாவது பேசினா மட்டும்தான் மிரட்டல் வரும். அது வரைக்கும் அவங்க சைலண்டாக இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படி விட்டுற முடியாதுல்ல நமக்கு. அந்த அந்த அதுதான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியான விஷயத்தை ஆன்சர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மேபி சஜஸ்ட் பண்ணலாம், உங்க மூலியமா சஜஷன் கூட வச்சுக்கலாம். கரூர்ல இருந்தா பெட்டரா இருக்கும். நடந்தா நல்லதுதான்.
ஓகே, மற்ற இடங்கள்ல எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க மக்களுடைய ரெஸ்பான்ஸ்? இது எல்லாருமே தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்த விஷயத்த கவனிச்சாங்க.
ம்.
மக்கள் மத்தியில எந்த மாதிரியான ஒரு எண்ணம் உருவாயிருக்கு?
நான் அடுத்த நாள் சாயங்க மத்தியானம் டைம்ல எங்க அம்மா கிட்ட கேட்டேன், என்னம்மாப்பா எப்படி விஷயம் ஏதாவது தெரியுமாம்மா அப்படின்னு. அம்மாண்டா சொன்ன, எங்க ஒய்ஃப் சொன்னதா எங்க அம்மா சொன்னாங்க. மக்கள் தப்புடா, ஏன் போய் குழந்தைங்களெல்லாம் போய் எடுத்துன்னு போய் நிற்கணும்டா, கவர்மெண்ட்டும் அதை வந்து போலீஸ்காரங்க ப்ராப்பராக அது இது பண்ணியிருக்கணும்ல, திருவிழாலெல்லாம் பார்க்குறாங்களா அந்த மாதிரி தானே பார்க்கணும் அப்படின்னு எங்க அப்புறம் வந்து ஏன் விஜய் நாங்கள் விஜய் கிளம்புனார் அங்கிருந்து அப்படின்னு இந்த மூணு பாயிண்ட் எங்கள் அம்மா கேட்டாங்க. மூணு விஷயம் எங்கள் அம்மா கேட்டாங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு நான் வந்து நான் டீ கடையில் பேசுகிறேன். டீ கடையில் பேசும்போது அவர் என்னப்பா பண்ணுவார், இவனுங்களே இவனுங்க செய்யற அட்டுழியத்துக்கெல்லாம் இருக்கிறதே பெரிய விஷயம்ப்பா அம் அப்படி
அவருக்கு சாதகமாக தான் இருக்குன்றீங்க.
டைவர்ட் ஆயிடுச்சு, மாறிடுச்சு. அதாவது இவங்க அட்டுழியம் பண்றாங்க டிஎம்கேன்றது புரிய மக்கள் உணர ஆரம்பிச்சுட்டாங்க, அதை பேசுறாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா வந்து ஓ விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன்ற ஒரு மென்டாலிட்டி இருந்த மக்கள் கூட விஜயை பெருசா திட்டல. கோர் டிஎம்கே பீப்புள் திட்டுறாங்க. அதை தாண்டி நான் விஜய் இருக்கு வந்திருக்காரு, சரி இருக்கட்டும்பா, நான் வந்தா டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுன்னு இருக்கிற பீப்புள் இருக்காங்களே, அவங்க கூட விஜய் திட்டல. ஜென்ரல் பீப்புள் கூட விஜய் திட்டல.
விஜய் வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி கிளியரா ஒரு நரேட்டிவை உருவாக்கி வச்சிருந்தாரு. என்னுடைய எதிரின்றது டிஎம்கே தான், ஏடிஎம்கேவே நான் எதிர்க்கிறேன்னு கூட சில இடங்கள்ல அவர் பேசிட்டாரு. ஆனால் இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு பர்செப்ஷன் உருவாயிருக்குல்ல, விஜய் ரசிகர்கள் அதிமுக கூட்டத்துக்கெல்லாம் போறாங்க, கொடியை எடுத்துட்டு போறாங்க, பாஜக தலைவர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசினது, இதெல்லாம் வச்சு வந்து அவர் திமுக எதிர்ப்பாளர் தாங்க, ஆனால் என்னைக்கு வேணாலும் ஏடிஎம்கேவோட சேர்ந்துருவாரு இல்லை பிஜேபியோட சேர்ந்துருவாருன்னு ஒரு பர்செப்ஷன் உருவாகி இருக்கு. அதை வந்து அடுத்த கட்டமாக எப்படி கொண்டு போவாங்கன்னு பாக்குறீங்க?
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணிக்கு இம்மிடியட்டா அவர் எதுவும் பதில் சொல்லவே மாட்டார்.
எஸ் எஸ் ஆர் நோன்னு சொல்லிட்டு இம்மிடியட்டாக பைனரியாக முடிவு பண்ணிலாம் போக மாட்டார். இப்போ வந்து நான் ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி சிபிஐ கிட்டயும் இந்த பார்ட் போயிருக்கு. இது மூலியமா ஏதாவது லூப் ஹோல் கிடைக்கும், கிரிப்பு கிடைக்குமான்னு பிஜேபியும் பார்ப்பாங்க. ஏன்னா எல்லாருமே அவங்களோட அரசியல் தேவைக்காக தான் பார்க்க செய்யறது விஷயங்கள். டு பி ரியாலிட்டி, அதில் பணத்து மேலே அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வேற கதை. பட் எல்லாரும் தானே பண்ணாங்க, நீங்கள் ஒருத்தரும் நம்ம சொல்லிட முடியாது. எல்லாருமே எல்லாருமே தான் பொறுப்பு. கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து பேசுகிறாங்கங்க, அவங்க என்ன அவசியம் நட நான் இதெல்லாம் நாங்கள் ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கோம் உடம்பு சரியாகிறதுக்குன்னு சொல்றது வேற, தன்னிலை விளக்கம் கொடுக்கறது வேற. ஓகேங்களா? அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. எல்லாரும் நம்ம வந்து அரசியல் கட்சிக்கு பாலிடிக்ஸ் பண்ணா வந்து சரி அவங்க வேலை அதுன்னு, அரசியல் அரசு அதிகாரிகள் பண்ணும்போது தான் நமக்கு நம்பிக்கை போகுது. ஸோ இப்போ பிஜேபியும் ஏடிஎம்கேவும் இந்த சான்ஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் அவர் ஹோல்டில் தான் போடுவார். இம்மிடியட்டா எஸ் ஆர் நோன்னா உள்ள போக மாட்டார். முடிஞ்ச அளவு
அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா மக்கள் மத்தியில? இப்போ அவருடைய ரசிகர்களை விட்டுருவோம், பொதுவான வாக்காளர்களாக இருக்கவங்க ஒரு பா எல்லாத்தையும் கவனிக்கும் போது எப்படியும் இவர் அங்கே போய் சேர்ந்துருவாருப்பா, இங்கே ஓட்டு போடுறதை அங்கேயே போட்டுருவோன்ற
ம் ம் இல்லை, அது டிஎம்கே அந்த நரேஷன் செட் பண்ணிட்டு இருக்கு, கிளியரா செட் பண்ணி இவங்களும் அது அதுக்கு ஈடு கொடுக்குறாங்க. யாரு பிஜேபியும் வந்து இது கொடுக்குறாங்க. எப்பவும் போல டிவிகே சைலண்டா இருக்கு. இதே மாதிரி விஷயம் ஆரம்பத்துல வந்தது பிஜேபியோட கூட்டணின்னு. அப்புறம் வந்து மதுரை மாநாட்டில் உடச்சி பேசினார் அது. அதுக்கப்புறம் தான் மாறிச்சு. அந்த மாதிரி என்னைக்கு பேச போறாரோ அது வரைக்கும் இந்த டாக்ஸ் ஓடிட்டு தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயம் கிளாரிட்டியா இருக்கு, இங்க சைடு ஆன்டி இன்கம்பன்சி ஏறிட்டு இருக்கு. மறுபடியும் இடி உள்ள வந்துட்டாங்க. இடி வந்து அந்த முப்பத்தி ரெண்டு டாஸ்மாக் கேசஸ் முப்பத்தி ரெண்டு கேஸ் மேலே மறுபடியும் அதை நீங்கள் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க, அது மேலே டவுட் இருக்குது, அதனால நாங்கள் உள்ள வரோம்னு சொல்லியிருக்காங்க. மணல் கொள்ளை கில்லை எல்லாத்துலேயும் உள்ள வராங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் அந்த மருந்து கம்பெனி அது சம்மந்தமாகவும் உள்ள வந்திருக்காங்க. எல்லா வழியிலும் உள்ள வந்திருக்காங்க. இது பக்கத்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம், அத்த அரசு அதிகாரிகள் இருக்குதா இருக்கிறாங்க. பெரிய இது இருக்கு. இப்போ கவ மக்கள்கிட்ட பை டிஃபால்ட் டிஎம்கே வேணான்ற மென்டாலிட்டி ஏறிட்டே போகும். அது டிவிகேக்கு போக போதா இல்லை ஏடிஎம்கே பிஜேபிக்கு போக போதான்றது விஷயம். அது டிவிகே வந்து ஏடிஎம்கே சேருதா அந்த க பெர்முடேஷன் காம்பினேஷன் எனக்கு தெரிஞ்சு இந்த இயர் எண்டு தான் ஒரு பிக்சர் கிடைக்கும்னு தோணுது.
இந்த அரசியலை தாண்டி அஜித்தோட வீடியோ ஒன்று ரீசெண்டாக வைரல் ஆச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல பப்ளிக் பிளேஸில் அவரை ஃபேன்ஸ் பார்க்குறாங்க, முதல்ல ஹலோ சொல்கிறாங்க, ஹலோ சொல்கிறாரு, அதுக்கடுத்து விசில் அடிக்கிறாங்க, உடனே டென்ஷன் ஆகிடுறாரு அவர். வந்து உடனே அவர் முகம் மாறுது, கையை காமிச்சு அதெல்லாம் பண்ணாதீங்க கிளம்புங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன். இதை வந்து கம்பேர் பண்ணுறாங்க, ஒரு நடிகன் இப்படி தான் இருக்கணும், தன்னுடைய ரசிகர்களை இப்படி தான் வழி நடத்தணும், இதுவே விஜயா இருந்திருந்தா இப்படி பண்ணியிருப்பாரு.
இல்லை, நீங்கள் நிறைய பைட்ஸ் நல்லா பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி ஓட்டுமா பசங்க ஹெல்மெட் இல்லாமல் வந்தது கூட திட்டி அமிச்சதெல்லாம் கூட நம்ம அந்த பைட்ஸும் இருக்குது. அவரோட கிடைக்கிற பைட்டே கம்மி ஆகுது. விஜயனாவது எப்பயாவது ஆடியோ லான்ச்ல பேசுவார். அஜித் சார் அது கூட கிடையாது. ஓகேங்களா? நானும் அஜித் ரசிகர் தான், உங்களுக்கு தெரியாது இல்லை. ஓகேங்களா?
நான் அந்த வீடியோ பார்க்கல ப்ரிசைஸ்லி, பட் அவர் கேரக்டரே அப்படிதான். ஆரம்பத்துலேருந்தே அவர் இந்த இதெல்லாம் ரசிகர் மன்றத்தை கலைச்சது, என் பேரை நீ அஜித் அல்டிமேட்னு கூப்பிடாத, ஏன் என் பேரை கூப்பிடு.
இல்ல, அந்த ஃபேன்ஸை வந்து எப்படி டிசிப்ளினா கொண்டு வரணுன்றதுல அஜித் வந்து ஒரு முன்மாதிரியா இருக்காரு, விஜய் அங்க தவறிட்டாருன்னு சொல்றாங்க.
இல்ல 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 சி எல்லாருமே அவங்க ஃபேன்ஸை வந்து கெடுத்து வைக்கணுன்ற எண்ணத்துல யாருக்குமே இருக்காது. ஓகேங்களா? அவங்கவுங்களும் இப்போ ஏன் இதே விஜய் அண்ணா வந்து சோசியல் மீடியால கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்கன்னு அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்காரு. இதே டிவிகே வாரியர்ஸ்ட்டு வீடியோ மூலியமாவும் சொன்னார். ஒரு தடவை ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கும் ஞாபகம் நினைக்கிறேன், இதுவா வச்சுக்கோங்க அப்படின்றத கரெக்டாக சொன்னார். ஆனா அதை ஃபாலோ பண்றதும் பண்ணாததும் வந்து அது தனி தனி மனிதன் வந்து முக்கியமா இங்க எங்க பிரச்சனை ஆகும்னா க்ரௌடு க்ரௌடா சேரும்போது. ஃபார் எக்ஸாம்பிள் அஜித் சார்தே வந்து ஒரு படத்தப்போ வந்து லாரி மேலே ஏறி ஒரு பையன் இறந்தது. அது அந்த க்ரௌடோட மென்டாலிட்டி, அந்த ஒரு ஒரு ஒன்று கோவமா இருக்கும், இல்லை ஹாப்பினஸாக இருக்கட்டும், உள்ள வந்துருச்சுன்னா அது மாப் மென்டாலிட்டியா மாறிடுது. அதனால நம்ம வந்து ரசிகர்களையும் குற்றம் சொல்ல முடியாது, அவங்க அவங்களையும் குற்றம் சொல்ல முடியாது. செய்யறாங்க, அவங்க பங்குக்கு அவங்க செய்யறாங்க டிசிப்ளின்டா. அதுக்காக நம்ம வந்து நம்ம ஒன்றும் கவர்மெண்ட் நடத்தலையே இது பண்ண அப்படி பண்ணாலும் அது பேர் ஆட்டோ, அது வேற ஆட்டோகிராட்டிக், அது வேற இதுவே.
இப்போ அதுலேயும் இன்னொன்று சொல்றாங்க இல்லையா, அதாவது அவர் வீடியோவில் சொல்லியிருந்தாரு, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என் தொண்டர்கள் மேலே கை வைக்காதீங்கன்னு. ஆனால் இப்போ அவங்க மெயிலில் ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருந்தாங்க பெர்மிஷன் கேட்டு, அதில் வந்து zero tolerance on crowd control அப்படின்னு சொல்றாரு. ஒரு பக்கம் இப்படி பேசுறாரு, இன்னொரு பக்கம் அப்படின்னா அப்போ நீங்கள் லத்தி சார்ஜ் கூட பண்ணுங்க, அடிச்சு நொறுக்குங்கன்னு சொல்ற மாதிரி ஆயிடுதா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்ல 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 அது அதுதான் சொல்றேன். நம்ம வந்து ஒரு டிஜிபிக்கு அமிச்ச மெயில வந்து வெளியே லீக் ஆயிருக்குன்னா அப்போ முதல்ல யாரை கேள்வி கேட்கணும்னே இருக்கு. டிஜிபி தான் நியாயத்தை கேள்வி கேட்கணும். எப்படி உங்க மெயில், உங்களுக்கு வந்த மெயில் எப்படி வெளியே வந்துச்சு, அந்த கேள்வி இருக்கு. இது ஏன் இந்த விஷயம் நடக்குதுன்னா அந்த மாதிரி ஒரு நடந்துருச்சு, ஓகேங்களா? அதனாலதான் டே ஒன்னுருந்தே நமக்கு பெர்மிஷனுக்காக கோர்ட்டுக்கு போனோம், ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும். சரி நடந்துச்சு, இதுக்கப்புறமா கேர்ஃபுல்லா இருக்கணுன்றது தான். இவர் வண்டி பின்னாடி மக்கள் வராங்கன்னா வராங்க, வேணான்னு ஒவ்வொரு தடவையும் டே ஒவ்வொரு நாளைக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை போறாங்கன்னா வெள்ளிக்கிழமை அறி நைட்டு அறிக்கை வரும் டீட்டெயில்டா, என்னென்ன கட்டுப்பாடுகள் போலீஸ் வச்சிருக்காங்க அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக போட்டு வரும். அப்பயும் ஃபாலோ பண்ணல. இப்பயாவது சரி நாங்க பண்ணலங்க நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. டேட்டு பிளேஸ் எல்லாமே நீங்க முடிவு பண்ணுங்க, நாங்க வந்துட்டு போறோம். அந்த மக்களை பிரைவேட்டா பார்க்கணுன்றது மட்டும்தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. அது நடக்காம இருக்கணும்னா கவர்மெண்டால மட்டும் தான் அந்த மிஷினரி இருக்கு, அவங்களால தான் பண்ண முடியும்னு ரிக்வஸ்ட் வச்சிருக்கோம். அதை நம்ம எப்படி வேணா இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம தான் சொல்றேனே, நீங்களும் நானும் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், ஓகேங்களா? ஒருத்தர் சொந்தக்காரங்க வீட்டுக்கு துக்கம் விசாரிக்கிறதுக்கு போகலாம். அவர் அது க்ரௌடு வந்துச்சுன்னா அன்லாஃபுல் அசம்பிளின்னு ஆயிடும், ஓகேங்களா? அது நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.